ஹலோ தா விஜயகுமார் தா.
நமஸ்கார்.
நமஸ்கார் தா.
கோன சௌரியம் தா?
மீ சௌரியம் தா, துமி சௌரியம் யா?
சுக்கர் சௌரியம்.
ஓகே, அத்த அவர விஜயகுமார் தா வீனோ மதுரை கௌராசி என்னவி கோட் சேத்த மனசே சென்னையும் சேத்தான் அதான்.
ஹாய், மீ சென்னை
சென்னையும் சேத்த சென்னையும் ரீ மதுரை கௌராசி ககா உச்சி அவரியம் கடலங்கியா சங்கோதா ககதா காய் விஷயம் தான்.
அதாவது சென்னை மவி ಇಲ್ಲ ಮಡಾಮು ஒரு ஜாதக பரிவர்த்தனை மேளாமினி ஒண்டே தெல்த ಹೊಂಜಾರಿ తెల్ల విషయం గురించి అవుది.
ஆ ஆ ஆ காய்தா மணரி ఇక్కడ ஃப்ராட் ஓனாத்த ஏகப்பட்டத்தனை ஹிண்டிலே செத்த பெட்கி அப்னாத்த நூறா அப்னாத்த வேன் கஷ்டம் ஹொயிலே செத்ததா. তুমি சூப்பர் நியூஸ் ಹೊಂಡ ಸಂಗ್ಯಾಸ್ ಮದುರೆ.
ತೆಂಗ ಪೂರಾ ಒಂಟೇ ತೆಟ್ ಮೆಲಡಿ ಕಾಯ್ದಿ ಒಂಡೆ ಜಾತಕ பொருத்தம் சவடி ತೆಂಗನು பயதி மத்தಗೆಲ್ಲಿ சருணாமணத்தோண்டு தொக்கடி எண்ணமோ கிடங்க.
ಹ್ಮ್ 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 ಕೊನಸೆ ఇక్కడ விஷயம் చలంజారసి ಅದೆಲ್ಲ ಕೋಡು ಕಾಯಿ ಗಿಸಮ್ ಕಳಲ್ಲಂಗೆ ಸಂಗೋದ ಅದ ಚೆನ್ನೈ ಮವಿನೋ ಅಲ್ಲ ಜಾಗದ ಪರಿವರ್ತನೆ ವೇನು ಕೊಬ್ಬ ಚಲಂಜಾರಿ.
ಇಲ್ಲ மட ஜூலை மடம் இருபத்தி ஏழு ஏழு ஞாயிற்றுக்கிழமை சென்னை சூளையம் சேர்த்த மாதவா மஹால் மேளத்தோட செத்தரமும் சொலபார் பத்து மணிதி வீண்டா பாஞ்சு கண்டா வரைக்கும் செல்த கொஞ்சம்.
ಹ್ಮ್ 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 మీ ಒಂಡು ಒಂಡೆ ಪುಸಿ ಕಳಲ್ಲಂಗೆ ಮಣಿ ಸೇದಿ ಇಲ್ಲ ದಾ ಕಡ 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 ನ್ಯೂಸ್ ರೀಡರ್ மாதிரி ಸಂಗಿದಿಯಾ ದವಿನೋ ದಾ ವೇನ್ ಕಾಯ ಸಂಗರಿ ಮನುಷ್ಯ இருபத்தி ஏழாம் தேதி சங்கராஸ் ஜூலை இருபத்தி ஏழு ஜூலை இருபத்தி ஏழு கோன் தின பொடரியதா ஐதார்.
ஐதார் ஏழு ஐதார்
ஸோ ಏನು முதல்ல சீல்றான் தெரியல ஐதார் தேவின் பொடரியா அதை கொப்பரி கொப்பலங்க மனைய சொலவாரு
சொலவார் தசு கண்டாரி வீண்டா பாஞ்சு கண்டா வரைக்கும்.
ஓகே ஆஃபீஸ் ஹவர்ஸ் சொலார் பத்து டு அஞ்சு, அதாவது இன்னும் சண்டே ஆஃபீஸ் ஹவர்ஸ் அதான் தெல்ல மாதிரி இல்லை மகாலம் மட்டும் சொல்றாசி கொன் மகாலம் மாதவா மாதவா மணி கீஷ்டு மாவர் ஏகா இதெல்லாம் மாதிரி மாதவா மகால் கூட சொல்லுவோம் எல்லா வீணும் அது இல்லை கோன் ஏரியா அந்த மதுரை சென்னை கோன் ஏரியா ம்
மாதவா மகா சூளேமு அவரை பெருமாள் வெதூரு ராகவா திருமணி சார் தெல்லோட சேர்த்த அவரை செத்தர் ரவுத்தா
ம் ஓகே செத்தல் ஸோ சென்னை செத்தர் ஜாரா தங்கவின் கலைராயி எல்லா வீணும் அவர சமூகம் தௌர செத்த பெருமாள் தௌரா சூளையும் செத்த அவரை மின் யான் மனதீசி சூளை மணி அசிதான் கலாயி. ஸோ சூளையுமும் அவர் செத்தர் லவுத்தா இல்லை மகால் செத்த தேட அவை உங்க போன தேர் சேத்தன தருங்க பொலியன்னு சொல்லிட்டான் காய்தா அத்த that காய் காய் சலையம்னி கோசம் போத.
ஹாய் கரெக்ட் கரெக்ட். செடவி பெட்க சாரிதನ್ನು மாய் பாபு ಬೆಟ್ಕ ಸರಾಡಿ ಅವರಾಸಿ ಬೆಟ್ಕಿ ಸಾರಿದಂಗ ಮಾಯಿ ಬಾಬು ತಿನು ಅವರಾಸಿ ಒಂಟೇ ತಾಮವಿ ಮಿಳಡರಿಯೋ ಮಿಳಡಿ ತೆಂಗದಂಗ அறிமுகம் கெல்ல தொகுச்சி ஏற்பாடு கரரி.
ம் ம் சரி ம் சரி ம் ஓகே ம் வெரி குட் சூப்பர் தான். சரி அதை ಎಲ್ಲಗ வீணு அம்மி காய்தி ஹன்னவு காய்தி தன படைக்கு ம்
ಅನ್ನೋ ಉಂಡ ಫ್ಯಾಮಿಲಿಗವಿ அமி தீன்சோ கடரி.
ஈன்சோ கடரியா சரிதான்.
அமி தெல்ல வி ஹால் ரெண்ட்டுக்கு காத்தது வாரி அரேஞ்ச் கரரி.
ம் ಅದೇ ಎಲ್ಲ ಹೋರಿಯ செலவு இதெல்லாம் ஹோரிய ಅವರ ಅವರ ಗುಚ್ಚಿ ಮಣಿ ನಾ ಅಲ್ಲ ಎಲ್ಲವೇ சமூகமுக்கு ಆಮೇಲೆ நிகழ்ச்சி ಚಲ್ತಗರ ತಗವಿನು ಕಾಯವೇ ಹೊಣ ಹೋದೆಗಿ ತೆಲ್ಲಗ ಗುಚ್ಚಿ ಒಂದು ಮುನ್ನೂರು ರೂಪಾ ತುರ ಜ್ಯುವೆಲ್ರಿ ತೀನ್ಸೋ ಅವಿನು ಕಲ್ಲರಿಯ ಎಲ್ಲಗ ರಿಜಿಸ್ಟ್ರೇಷನ್ ಗೆಲ್ಲನದ
ஸோ ಇಲ್ಲ ವೇಷ குச்சி ಒಂದು ஹாய் அவசியம் ரிஜிஸ்ட்ரேஷன் கல்வி தெலகா கான்டாக்ட் டீட்டெயில் கூட சே அதாவது Gpay அமௌண்ட் ரூபாய் பண்றது ಆಮೇಲೆ ಇಲ್ಲ ரிஜிஸ்ட்ரேஷன் கருத்து வச்சு உண்ட ஃபார்ம் சொல்கிறாசி தெரிஞ்சாவது தெலக விளக்க உரை மினி உண்ட சீட் சொல்கிறார் கோன் மவராஸ்கி தெங்க ஆமி வாட்ஸ்அப்பும் தட்டுடறிய தென்னு டவுன்லோட் கெரி ஃபில்லப் கெரி கரிவில்லி அங்கே வாட்ஸ்அப்பும் தட்டிடிய மனதி அம்ம ரிஜிஸ்டர் கேட்டார்.
ಕೊಲ್ಲಾಂಜಿ ಗೆಲ್ಲತ್ತೆ. ம் சரி. ம் சரி. சரி. ம் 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 ಕೆಲ್ಲರಿ ಸರಿ ಆತ ಇಲ್ಲ ಫಾರ್ಮ್ ದಡ್ಡನು ಫಿಲ್ಅಪ್ ಕೇರಿ ದಡ್ಡನು சில தங்க தெல்ல அப்புறம் அங்கே காணா பா மேடம்னா எங்க காய்கிறதா ம் ம்
எங்கள் காய்கறி இருந்த மனதி நாங்கள் கான்டாக்ட் கருவாயி ನಾವು ಎಗೆ ಸಂಗೀತಿ ರುವಾಯಿ ದಂಡಿಡಿ ಇಲ್ಲ நேரம் ಅವತೋಲ್ ಕಲ್ಲಿಯೋಡದ ಮೇಲೆ ಪರವಣಿ.
ம் அமீஸ் அவி ஹெல்ப் கேத்து தெங்க ஃபில்அப் கரத்தா. சரி ஓகே. ஸோ அது தாஸ் அங்கேயே மேவினோ கன்சல்டேஷன் சங்குசி கோணக் மனுஷா தவினோ ಎಲ್ಲ ಮೊದಲು ರಿಜಿಸ್ಟ್ರೇಷನ್ ಕೆಲ್ನ ಬಡರಿಯ ತೆಲಗ ನಂಬರ್ಸ್ ವಾಟ್ಸಪ್ ನಂಬರ್ ದಿಯ ಸತ್ತ ಒಂಡ ನಂಬರ್ ಅವಿನೋ ತುರ ಜಾತಕಂ ದಟ್ಟತ್ತ ತುರ ಡೀಟೇಲ್ ದಟ್ಟತ್ತ ಕೈ ಒಂಡ ನಂಬರ್ ಸತ್ತ ವಾಟ್ಸಪ್ ನಂಬರು ತೆಲ ಅಂಗುಂಡ ಅವಿನೋ ತೆಲ ತೀನ್ಸೋ ದಟ್ಟತக்கான ವಾಟ್ಸಪ್ ನಂಬರ್ ದಿಯ ಅವಿ ತುಮ್ ಸೀಲುವ ತೆಲ ಕರೆಕ್ಟ್ ಗೆರುವ ತುಗ ಲಿಕ್ಕದ ಕಲಾಣ ಫಿಲ್ಲಪ್ ಗತ ಕಲಾಣ ಬಮಣದಿ ತುರ ಡೀಟೇಲ್ ಉಂಟ ತುಮಿ ವಾಟ್ಸಪ್ ದಟ್ಟ ಫುಜ್ಜಾಯಿ ಏನೋ ಉಂಟ ಫಾರ್ಮ್ ರೆಡಿ ತೆಲ ಫಿಲ್ಲಪ್ ಇರ್ತಾನು.
கரெக்ட்.
ಸೊ ತೆಲ್ಲ ಉಂಡ ಫೆಸಿಲಿಟಿ ಸೇತೆ ಏற்கனவே டிஸ்கஸ் கல்ರಿ ಅದೆಲ್ಲ. ಸೊ ದೇಹಾಲ್ ತುಂಗ ತೆಲ ವಸತಿ ಸೇತ ತುಮಿ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಕೆರಿ ಆಮಿ ಅವರಿಯ ಮಣತೆ ತುಮಿ ರಿಸರ್ಚ್ ಕೆಲ್ಲಣ ತೆಲ ಜುಕ್ಕು ಮುಖ್ಯಂ ಕಾಣಿಸ ದಿನ್ನ ಉಣ್ಣ ಸತ್ತ இந்த தேதி அஞ்சு தேதி வைக்கிறியா இருபத்தி ஏழு மணத்தோடு உண்ட இருபதா இருபதுன்னு அர்த்தம் சேர்த்த தெலோட அவங்க துமி இக்கதனும் அவரியா மனத்தை அங்கே கலனா ஒண்ட மெனிகு அதாவது ஒன்ட்ட ஜொடி அதாவது ஒன்ட்ட அதாவது ஒன்ட்ட மணமக்கள் ஒன்று மகன் மணமகன் தீ மணமகள் போன ஹேக்காய் தெல்லகா வீணு முந்நூறுரூவா கடறியா துமி அவத்தோடு மாய்பாவு பொல்லியாவாய் மாய்பாவு நூறுரூவா நூறு தெல ஆப்ஷனு சி பட் ரெண்டு பேர் மெனி என்னோட லெக்கா சரியா ஒன்ட்ட ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ரெண்டு பேர் லெக்கா துமி ஒன்றை மெனிக்கு எக்ஸ்ட்ரா பொல்லியா வரியா கொங்கதிகோ மின் மனத்தோடு ஒன்றை நூறுரூவா துமி செச்சி பந்தனா படை இக்கேஸ்.
கரெக்ட். நூறு. கரெக்ட் மனே.
ம் நேயா தெல ஒண்ட ஃபார்மு தை ஹோதாசி.
கரெக்ட்.
ஆய் ஸோ கக மனதி ಎಲ್ಲಗ ವಿ ಅದ ಹಾಲ್ ರೆಂಟ್ அவர் எதங்க வீணு ஆமே காய் மீல்ஸ் கலரியதா.
மீல்ஸ் கலரியா மத்தியம் காய்து பேத்த தேரியா.
ம் ஆய் ஸோ டிஃபன் ஸ்நாக்ஸு ಜಾದಗು மீல்ஸு ಎಲ್ಲ ಪೂರ ಅವಿನು ಅವರ ತಂಗ ಆಮಿ ಗಲರಿಯ ಹಾಲಿ ಇಲ್ಲ ಪೂರವಿ ಇಲ್ಲ ವೇಸ್ ಇಲ್ಲ ಆಮಿ ಕಡರಿ ಇಲ್ಲ ಕಾಸುಮೋ ಸಮ್ಮಿ ವೀನು ತುಂಗ ಕೆರರಿಯ. ಸೊ ತೆಗ ಹಾಲ್ ಎಲ್ಲ ரெண்டாவது ಎಲ್ಲ ಹೇಗೆ ಅವರ ಅವರ ಅಕಾಡೆಮಿ ನಾವು ಗಾಯದ
ಇಲ್ಲಗ ವಿ sourashtra ஜாதக பரிவர்த்தனை குழு.
sourashtra ஜாதக பரிவர்த்தனை குழு ಏನು ಅವಿನು முதலமல்ல ಕೆಲ್ಲದು ಹೊದ್ರಿಯ ಬಟ್ ಎಲ್ಲ ನಾವು ಏನು ಅಕ್ಕ ಫಸ್ಟ್ ಗೆರರಿಯ ಫಸ್ಟ್ ಕೆರರಿಯ ತೆಹಾಲಿ ತುಮಿ ಎಲ್ಲ ಸಪೋರ್ಟ್ ತುಮಿ ಕೆರುವ ತುಂಗ ವೀನ್ ಬೆನಿಫಿಟ್ ಕಂಡಣ ತೆರೆ ಸಮಯ ಎಲ್ಲ ವೀನ್ ಕೊಬ್ಬಿಮು ಚಲನ ಮಣಿ ಮಣತ ಹಾಲಿಸಿ ನನ್ನ ಅಮೌಂಟ್ ತೋಲ್ ಕಲ್ಲರಿಯ ಎಲ್ಲ ಕಳ್ಳಿನೋ ತುಮಿ ಅವಿನೋ ರಿಜಿಸ್ಟ್ರೇಷನ್ ಕೆಲ್ಲುವ ಆತ ಈಗ ಮಿಂಜಿ ಅದ ದೂಸರ ಕಾಯ್ ವಿಷಯ ತುಮಿ ಸಂಗುಣದ.
ಇಲ್ಲ கரரியா. விஷயம் காயமனதி ಅಸಲ ಮದುರೆ ಅವ್ರಿಯವಿ ತುಂಗ ದೆಕ್ಕಿ ತುರಮುಳಮು ಇಲ್ಲ ಅವಿ ಅವ್ರ ಮೆನ್ಕ್ಯಾನ್ ಪೂರ ಕನ್ನಡಂಗ சென்னைம் பொறுத்த வரைக்கும் அமி குழு சேத்த தெல்ல குழும் பூரா தை கலெக்டரியோ.
ಹ್ಮ್ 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 ம். ம்.
மதுரைமு சென்னைம் காஞ்சிபுரம் கலெக்டரியோ.
ம்.
மதுரைம் துரமுரம் கலாந்தமணி துங்காவி அமி டட்டு வேசி துமி துர ஹால் முசே உதவி கெரி துக்குதங்க அவர்த்த மாதிரி கருவோ துசர அரேஞ்ச்மெண்ட் அமி டெட் சீலு.
ம். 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 கண்டிப்பா.
செத்தரும் அவி தங்கதி அவி தங்க கைட் கரத்த பூரா அமி seal.
ம். Very good, very good. அது அவின் துமி சென்னை துசர காம்ரி அவராத்தன மனசா துமி கோட்டை தங்குலுவாயி சூளை செத்தருமா தங்குலு வேசி மனதிங்க ஆமெல்ல தெல்ல இக்கதங்க தட் முசைமணி கலானி தெல்ல தெல்ல டைம் அவர் இது நிற்கதுனுக்கு தெல்ல தோலியம் மீ அரேஞ்ச் கரிதுவே அப்படின்னு தாமன ராசி. ஸோ அது மொரஜோல் மெல்லாசி மீ அவி கண்டிப்பாக சப்போர்ட் கரோ. சமூகம் ஒண்ட ಚೊಕಡೆ ಚಲೋಸ್ ಮನಸ್ಯ ಅವ್ರ ಹಾಲ್ ತೆಲ್ಲ ಉಚ್ಚಿ ಹಮಿ ಸೇತ இந்த அவியன் படம் இடம் தெல்ல சேத்த பட் தெல்ல பூரா அவின் துங்க என்டர்டெயின்மெண்ட் கத்த உச்சிசி தெல்லாம் அங்கே ஜொடுஞ்சாரி அமனத்தை அந்த எகைய நிஸ்கண நினாத்தைய ஏங்கெல்லாம் இதெல்லாம் கெல்லே செத்த செ மென்கான மீ அசடங்க இந்தியா கெல்லே செத்த இதிலே இதான சமூகம் ஒண்ட ಚೊಕೊಡಿಯ ಗರ್ರಿ ಮನದಲ್ಲಿ கண்டிப்பாக மிக்கரு. ಮ ಅದ ಮೀ ಎಲ್ಲ ಪ್ರಮೋಷನ್ ಮಣಿ ಒಂಡ ಸರಿ ಎಂಗ ಉಚ್ಚಿ ಕೆರಿದಿ ಎಂಗ ಮನದೇ ಉಂಟ ಮதுரை மென்கான ಒಂಟனா தமிழ்நாடு சேத்த ಅವ್ರ ಜಾತಂಗ ಇಕ್ಕೂದಂಗ ಎಲ್ಲ ಜೀಮ್ ಜಾಯಿ ತೇ ಜಾದ ಫಾರಿನ್ ಸತ್ತಂಗ ದುಸರಾ ಸ್ಟೇಟ್ ಸತ್ತಂಗ ಅಸ್ಕಿದಂಗ ಮಲ್ಲ ಮೊರ ಮೂಲ ಮೇವಿ ಜಾರಿ ಹಸಿ. ಸೊ ದರ ತುಂಗ கண்டிப்பாக நவீன ಚಲ ಇದಾತಲ ಮೊರಾಲ್ ಮುಸೇಗೆರು ತೇ ಜಾದ ವೀನ್ ಕಾಯದ ಅಂಗು ಕಾಯ್ಸೆ.
துக்கு துசர எல்லேசி அது எல்லே ಚಲ್ತಾ ಹೊರಿ ಪೂರ್ತಿ ಮೇಕೊಂಡ ಅಮಿ தொடர்ந்து ಕೆರುವಾಯಿ ಮೆಣತ ಅವಿ ಡಿಸೈಡ್ ಕರಿ.
ತುಮಿ ಕೆರರಿಯ ಸಪೋರ್ಟಮು ಸೇತ ಮಂದರೆ ದಾದಾ. ते ಜದ ಅಂಗುಂಡ ವಿಷಯಂಲ ಸುಟ್ಟಿಯ ಎಲ್ಲ ಜಾತಕ ಪರಿವರ್ತನೆ ಅವಿನು ಅದ ದಾಕಿನೋ ಅಂಗುಂಡ ದೀದನು ಸರಿ ಕೆರರಿಯ ತೆಲ್ಲ ಮೀಮಲ ಔಡರಿಯ. ಸೊ ತುರಸಂಗಾಡಿ ಮೀಮಲ ರವು ತೆಲ್ಲ ದಿನ್ನು. ಸೊ ಅಸ್ಕಿದನ ಅವೋ ಅಮಿ ಅವಿನು ಅವರ ಸಮೂಹಂ ಸೇತ ಕೆಷ್ಟಂ ಅವ್ರ ಹಾಲ್ ಮುಸೆ ಕಾಯ್ದು ತಿರಡದ ಮುಸೆ ಏನ್ ಸಿಯಂಗ ನಂದ.
ನಮಸ್ಕಾರ.
ಹಾಯ್, ನಮಸ್ಕಾರ.